Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் பணிக்குழு செயலாளர் தோழர் இள புகழேந்தி அவர்கள். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். கேளுங்க.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. இன்னைக்கு தேர்தல் களம் ரொம்ப சூடு பிடிச்சிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5 கட்ட தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. பிரதமர் அவருடைய பிரச்சாரம் என்பதுதான் ரொம்ப வீரியமா பேசிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு பிரச்சாரங்களை முன்வைக்கிறாரு. அந்த வகையில இஸ்லாமியர்கள் குறித்து பேசின திரு பிரதமர் அவர்கள், ராகுல் காந்தி குறித்து பேசின திரு பிரதமர் அவர்கள் தற்பொழுது தன்னை ஒரு கடவுளின் அவதாரம், நான் வந்து பயாலஜிக்கலா என்னுடைய பிறப்பு இல்ல, நான் கடவுளால படைக்கப்பட்டவன் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போறாரு. இது என்ன ஒரு ஃபேண்டசியான உலகத்துல வாழறாரா, ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி போறாரா? இதை நம்ம எப்படி பாக்குறது?
இதை எப்படி பார்க்கிறதுன்னா, இதற்கு அழகான விளக்கத்தை நம்முடைய இந்திய கூட்டணியினுடைய இளம் தலைவராக இன்றைக்கு சுற்றி சுழன்று பணியாற்றுகிற ராகுல் அவர்கள். ராகுல் ஒரு அறிக்கை அழகா கொடுத்தாரு. இந்த பேச்சை மட்டும் யாராவது ஒரு மனிதர், சாதாரண மனிதர் எங்கேயாவது பேசியிருந்தால் அவரை மனநோய் மருத்துவமனைக்கு அனுப்பியிருப்பார்கள் அப்படின்னு ராகுல் வந்து இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தார். அதோட சரி, ஏன் சொல்றோம்னா, நரேந்திர மோடியினுடைய பேச்செல்லாம் நீங்க ஒண்ணு ஒண்ணா சொல்லிக்கிட்டு வந்தீங்க.
ஆமா.
இஸ்லாமியர்கள் பற்றி அப்படின்னும் போது குடியுரிமை சட்டத்தை யாரும் எதுவும் செய்ய முடியாது, சுற்றி இருக்கிற நாடுகளைச் சேர்ந்த யார் வந்தாலும் அகதிகளாக வந்தால் நாங்கள் குடியுரிமை தருவோம், இஸ்லாமியர்கள் வந்தால் கிடையாது, இதை யாரும் மாற்ற முடியாது, இஸ்லாமியர்களுக்கு உள் ஒதுக்கீடு போல் அவர்களுக்கு இடஒதுக்கீடு ஏதாவது செய்தால் என்னுடைய உயிரை கொடுத்தாவது தடுப்பேன். ஒரு 2 நாளைக்கு முந்தி பேசுறது, ஒரு மூணாவது நாள் கழிச்சு இஸ்லாமியர்கள் இந்துக்கள் என்றெல்லாம் பேசி ஏதாவது செய்தால் நான் பொது வாழ்க்கைக்கே தகுதி இல்லாதவனாகி விடுவேன்.
ஆமா.
பொது வாழ்க்கைக்கு அவர் தகுதி இல்லாதவர்னு நீங்களோ நானோ சொல்லல, தானே சொல்லிக்கிறார்.
அவரு
2 நாளைக்கு முந்தி நான் பொது வாழ்க்கைக்கு தகுதி இல்லாதவனாக இருந்தேன்னு சொல்லிக்கிறார். நான் அப்படி அதை பேசிட்டு இதை பேசணும். அப்பவே ஒரு சந்தேகம் வந்தது. அதற்கு அடுத்த கட்டமாக நீங்க பாத்தீங்கன்னா, இந்த கடவுள் சம்பந்தமா ஒண்ணு சொன்னீங்க இல்லையா, அந்த கடவுள் சம்பந்தமா திடீர்னு எப்படி அந்த பொறி தட்டிச்சுன்னா, பிஜேபியினுடைய ஒரு கேண்டிடேட், எம்பி கேண்டிடேட், அந்த கேண்டிடேட் என்ன பண்ணாரு, puri jagannadar கோயில், அந்த puri jagannadar கோயில்ன்றது வந்து பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் போய் கும்பிடுற இடம். அந்த பூரி ஜெகநாதர், இந்த எம்பி கேண்டிடேட் என்ன சொன்னாரு, puri jagannadar எங்கள் நரேந்திர மோடியினுடைய பக்தர் இருக்கார். அப்போ அந்த கடவுளு மோடிக்கு பக்தர் ஆகிறார். இதுல நீங்க 2-3 விஷயத்தை கவனிக்கணும். மோடிக்கு பக்தர் ஆகிறது ஒரு பக்கம், உடனே என்ன பண்ணாங்க, பெரிய எதிர்ப்பு.
யாரெல்லாம் பிஜேபியை இந்து இந்துத்துவா என்று நம்பி ஆதரவு தந்தார்களோ அந்த அமைப்புகள் எல்லாம் கடுமையா கத்த ஆரம்பிச்சாங்க.
ஓகே.
எல்லாம் திட்டி எப்படியா நீ சொன்ன எப்படி சொன்ன உடனே அந்த கேண்டிடேட் என்ன பண்ணா, நான் உண்ணாவிரதம் இருக்கிறேன், நான் அதை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு. அதுல ஒரு கருத்து இருக்கு. என்ன கருத்து தெரியுமா? நம்ம சிந்தனையை இன்னொரு பக்கம் தெளிவிக்கணும். என்ன தெளிவாகணும்னா, நரேந்திர மோடி ஏன் ஒன்னும் சொல்லல? இதுவே வேறு யாராவது இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை சம்பந்தப்பட்டா என்ன பண்ணுவாங்க? மோடி என்ன பண்ணிருக்கணும், மிஸ்டர் என்ன இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, உங்க விருப்பத்துக்கு பேசுவீங்களா, இனிமே அப்படிலாம் பேசுறத கடுமையான நடவடிக்கை எடுப்பேன், என்ன நினைச்சுக்கிட்டு பேசுறீங்க, இனிமே யாரும் இப்படி எந்த கருத்தும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவார்கள் எந்த தலைவராக இருந்தாலும். ஆனால் மோடி அமைதியாக இருந்தார். மோடி அதை வரவேற்று இருக்கிறார்.
ஆமா. அத ரசிக்கிறாரா?
அதை ரசிச்ச காரணத்தால் தான் நான் மனித பிறவியே அல்ல, நான் கடவுளால் வந்தவன், நான் நேரடியாக வந்தவன் என்ற கருத்தெல்லாம் அதனுடைய தாக்கத்தின் விளைவாக எக்கச்சக்கமா.
ம்.
நீங்க வந்து எல்லாரும் என்ன போய் பேசிட்டீங்க, நான் மனித பிறவி கிடையாது, அவர் சொன்னதுல ஒண்ணும் தப்பு இல்லை, நான் மனித பிறவி கிடையாது, நான் கடவுள் அவதாரம், நான் கடவுளால் படைக்கப்பட்டு இதெல்லாம் செய்ய வந்தேன்.
ம்.
என்ன கடவுளால் படைக்கப்பட்டு என்னென்ன நீ செய்ய வந்த, உன்னுடைய செயல்கள் என்னென்ன நடந்தது அதையும் சொன்னார் ராகுல் கூட. கொரோனா காலத்துல என்ன பண்ண, தட்டை எடுத்து தட்டு, டார்ச் லைட்டை எடுத்து அடி, டார்ச் லைட்டை எடுத்து அடிச்சு தட்டை தட்டினா கொரோனா கிருமி ஓடிடும்னு சொன்ன புத்திசாலி இந்த நரேந்திர மோடி.
ம். ஆ.
இப்படிப்பட்டவரை ஏன் கடவுள் இங்க அனுப்பி வச்சார் தன்னுடைய அவதாரமாக அந்த கேள்வி ராகுல் கேட்ட கேள்வி. இப்படிப்பட்ட புத்திசாலியே கடவுள் தன்னுடைய அவதாரமாக அனுப்பி வச்சிருக்கிறாரு அப்படின்னு அவரும் கேட்டார். மோடி வந்து எதை பற்றியுமே வாபஸ் வாங்கிக்கிறதுல எதையும் சொல்றேன், நான் அப்ப சொன்னேன், நான் இப்ப சொன்னேன்னு சொல்லி தவறுதலாக போகிறார். ஆக அவருடைய பிரச்சார நெறிமுறைகள், இஸ்லாமியர்களை பத்தி பேசுவாரு, அப்புறம் ஒரு 3 நாள் கழிச்சு இஸ்லாம் இந்துக்களை பற்றி பேசலாம், பொது வாழ்க்கைக்கு தகுதி இல்லைன்னு தண்ணியே சொல்லுவாரு.
ம்.
இன்னைக்கு தான் கடவுளாக ஆகிட்டோன்ட்டு 22 கோடீஸ்வரர்களுக்காக மட்டும் இந்திய துணைக்கண்டத்தின் ஆட்சியை நடத்திக்கிட்டு இருப்பாரு.
ம்.
ரயிலை கொடுத்துருவாரு, ஏர்போர்ட் கொடுத்துருவாரு, ஹார்பரை வந்து முந்த்ரா துறைமுகத்தை கொடுத்தாருல, அதான் முந்த்ரா துறைமுகம் குஜராத்ல கொடுத்து இந்தியாவிற்கு ஹெராயின் போன்ற அபின் போன்ற போதைப் பொருட்கள் வந்து இறங்குறதே முந்த்ரா துறைமுகத்தில் தான்.
ஓகே. ம்.
அது அதானிது. அந்த ஆள் மேல நடவடிக்கை கிடையாது, அந்த துறைமுகத்தை சீல் போடல, எதுவும் நடவடிக்கை எடுக்கல, வரவேற்றுக்கிட்டு இருக்கிறார்.
ம்.
இப்படிப்பட்ட கடவுளின் அவதாரத்தை வச்சுக்கிட்டு நீங்களோ நாம என்ன பண்ண முடியும்?
ம்.
ஆகவே பொதுமக்கள் தான் இதற்கு சரியான பாடத்தை தருவார்கள் என்று இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தாச்சு.
ஓ. ஓ.
4ஆம் தேதி வரைக்கும் இன்னும் என்னென்ன உளர போகுதுன்னு நமக்கு தெரியாது.
ஓ.
உளறினாலும் உளருவார்கள். அதற்கு அடுத்ததாக சில தவறுகளும் இருக்கு. புல்வாமா நடந்தது தெரியுங்களா?
ம்.
போன தேர்தலப்ப தேர்தல் பிரச்சாரத்துல இருக்கு. புல்வாமா யார் பிளான் பண்ணது? மோடியும் அமித்ஷாவும் போட்ட பிளான். அப்ப இருந்தது கவர்னர் இருந்தார்ல தாஜ் மாலிக், அவர் என்ன வந்து சொன்னாரு, பேட்டியை கொடுத்தாரு.
ஆமா.
அதுக்கு பிறகு நான் தெளிவா கேட்டேன், நம்முடைய ராணுவ ஜவான்கள் பிளைட்ல வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லி நான் கேட்கிறேன். அதெல்லாம் விமானம்லாம் அரசு விமானம்லாம் தேவையில்லை, ராணுவ விமானம் வண்டியில அனுப்பு ஜீப்லன்னு சொல்லி தாக்குதல் வரக்கூடிய அந்த ரோட்ல அவங்கள அனுப்பி 40 பேரும் செத்து போனார்கள். தென்னிந்தியாவை சேர்ந்தவர்கள், அதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். திராவிட நாட்டை சேர்ந்தவர்கள் அவங்க, தென்னிந்திய வீரர்கள், அவர்களும் எல்லாம் செத்து போனாங்க. அப்ப என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த இது முடிஞ்ச உடனே இந்திய ராணுவ படை கொஞ்சம் பேரு ஒரு கொஞ்ச தூரம் போய் அவர்களுடைய முகாமை அழித்தோம், அவர்களுடைய பகைவர்களை விரட்டி விட்டோம் செய்தியை போட்டு மோடியை கதாநாயகனாக்கி ஓட்டை வாங்கி ஜெயிச்சானுங்க.
ஸ்ட்ராட்டஜி.
இன்னைக்கும் இவர்கள் கடைசி கட்டத்துக்கு வந்திருக்கிறானுங்க. இன்னைக்கு வந்து 6வது கட்டம் இல்லையா? 6வது கட்டத்திலேயே அவனுங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அபாய கட்டத்துல இருக்கிறோன்னு. அபாய கட்டத்துல இருக்கிறதுனால 7வது கட்டத்துக்கு போகும் பொழுது இன்னும் என்ன செய்வார்கள் என்று நமக்கு சொல்ல முடியாது.
ஓ.
சைனா கூடயோ பாகிஸ்தான் கூடயோ பேசி வச்சுட்டு கூட செய்வானுங்க. பிஜேபி எப்படின்னு கேட்டீங்கன்னா பேசி வச்சுட்டு செய்வாங்க.
Okay, okay, okay.
அவங்களுடைய வழக்கமே அதுதான். fascism என்பது முசோலினிது, நாசிசம் என்பது ஹிட்லர். இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சதுதான் நரேந்திர மோடி குரூப். எதையும் செய்வார்கள், நாம தயாரா இருக்க வேண்டும். அதைத்தான் நான் இதுக்கு பதிலா சொல்றேன்.
எச்சரிக்கையா நம்ம இருக்கணும்ன்றீங்க.
ஆமா, கண்டிப்பா.
ஓகே ஐயா, இப்ப நீங்க சொல்லும் போது முசோலினியும் சேர்க்கிறீங்க, அங்க ஹிட்லரையும் சேர்க்கிறீங்க. கிட்டத்தட்ட இந்த சர்வாதிகார போக்கு இருக்கிற எல்லா தலைவர்களும் தன்னை ஒரு கட்டத்துல என்னவா அறிவிச்சாங்கன்னா, நான் வந்து கடவுளால் வந்து அனுப்பப்பட்டவன் தான் அப்படின்ற ஒரு அறிவிப்புலதான் அவங்க அந்த மாதிரியான ஸ்டாண்டுக்கு போனாங்க. எனக்கு கீழே தான் எல்லோரும், எனக்கு நிகரான எந்த பவரையும் இல்லை அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்த பிறகுதான் சர்வாதிகார போக்கான செயல்பாடுகளை ஈடுபட்டாங்க. இப்ப மோடி அந்த இடத்துக்கு போறாரோ, எனக்கு நிகராக யாரும் இல்ல, எல்லாருமே எனக்கு கீழே தான், கட்சியா இருந்தாலும் நான் மட்டும் தான் உயர்ந்தவன், அல்லது தேர்தலா இருந்தாலும் நான் மட்டும் தான் உயர்ந்தவன் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போனதாலதான் இந்த வார்த்தையெல்லாம் சொல்றாரோ?
ஆமா, மோடி வந்து கற்பனை உலகத்திலே நீந்தி கொண்டிருக்கிறார்.
ம்.
சைக்கோ, ஒரு மாதிரி மனநோய், ஒரு மந்திர தந்திரன்ற மாதிரி கற்பனை உலகத்துக்கு போயாச்சு.
ம்.
அது மாயா உலகம்தான் அவர்களுடைய நிலைப்பாடுகள்.
ஓகே, ஓகே. ஓகே.
இந்த RSS உச்சக்கட்டத்தில இருந்து அப்படித்தான். ஆக உச்சக்கட்டத்துல இருக்கிற மோடிக்கு அந்த சைக்கோ பேஷன்ஸ் மாதிரி சில கற்பனை உலகத்துல திடீர்னு அவர் பேசலாம்.
ம். ம். ம்.
இப்ப திடீர்னு பேசுறாரு கடவுளின் அவதாரன்ற, திடீர்னு அவரு எதை வேணாலும் சொல்லுவார். நான் தான் உலகத்திற்கு தலைவனாக என்னை படைத்திருக்கிறார் கடவுள்னு.
ம்.
நாம என்ன பண்ண முடியும்? கேட்டுக்க வேண்டிய கொடுமையான துர்பாக்கிய சூழ்நிலையில இருக்கிறோம்.
இப்போ ஜனநாயக நாட்டுல கடவுளின் அவதாரம் எப்படி ஓட்டு கேட்கலாம்?
கடவுளின் அவதாரம் எப்படி ஓட்டு கேட்கலாம்னா, ஏற்கனவே பல கடவுளின் அவதாரங்கள் வந்து ஓட்டு கேட்டுட்டு போயிருக்கு. ஆனா எங்க போச்சு, என்ன ஆச்சுன்னு நமக்கே தெரியாது.
யார குறிப்பிடு?
எங்க போச்சு, என்ன ஆச்சுன்னே தெரியாது.
யார குறிப்பிடுறீங்க?
ஏற்கனவே பிஜேபியினுடைய தலைவர்களாக இருந்தவர்கள்ல நாம வந்து சாவர்கரையோ கோல்வாக்கரையோ இல்ல டாக்டர் பூஜேவையோ இந்த நபர்களையோ கூட நம்ம சொல்லல.
ம்.
வாஜ்பாய் கூட வெற்றி பெற்ற பிறகு அரசியல் தலைவன் ஆயிட்டார். ஆனால் அதானி இருக்கார், அத்வானி இருக்கார்ல, அத்வானி எல்லாம் கடவுளின் அவதாரங்கள், அவங்கெல்லாம் வந்து கடவுளினுடைய பிரதிநிதிகள் அப்படின்னு அறிவிக்கப்பட்டவங்க.
ம். ஓ.
எப்படின்னு கேட்டா கடவுள் வந்து நமக்காக அறிவித்திருக்கிறவங்க அவங்கெல்லாம் அப்படின்னு அத்வானி போன்றவர்களை ஒரு செட்டு வச்சிருந்தாங்க.
ம்.
அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா உழுந்து கும்பிடணும், அவங்கெல்லாம் அப்படிப்பட்டவங்க தான், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு இவர்களே போய் ஒன்றை செய்வார்கள்.
ஓ ஓ.
இப்ப பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு இவர்கள் ஊர்வலம் போனாங்கல்ல, போனும்போது அதுல மோடி அண்ட் அமித்ஷா எல்லாம் தனியா ஒரு வண்டியில போனவங்க தானே, போய் அடிச்சு உடைச்சவங்க தானே.
ம். ஆமா.
இன்றைக்கு என்ன சொல்றாரு இந்த கடவுளின் அவதாரம், நாளைக்கு இந்திய கூட்டணி வந்தால் ராமர் கோயிலை இடித்து விடுவார்கள். அதுலயும் பாருங்க, அந்த பேச்சை சொல்றேன், விளக்கத்துக்காக சொல்றேன்.
ம்.
எப்படிப்பட்ட நபர்கள், எப்படிப்பட்ட பேச்சு, எப்படிப்பட்ட கற்பனை யாராவது செய்வாங்களா? இல்ல இது செய்யறதுக்கான அவசியம் அவசரம் என்ன இருக்கு? அதனாலதான் அழகா என்ன பண்ணாரு நம்ம இளங்கோவனார் கூட, EVK செல்வனார் கூட அழகா சொன்னார், நாங்க ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயிலை இடிப்போம் என்று சொல்லுகிறார்.
ஓ. ம்.
நாங்கள் சீதைக்கு ஒரு கோயில், தேவைப்பட்டால் அனுமாருக்கு ஒரு கோயில், சீதைக்கு ஒரு கோயில், அனுமாருக்கு ஒரு கோயில் நாங்கள் கட்டுவோம்.
கண்டி <laughs>
நீ சீதைக்கு கட்டுங்க, நீங்க அனுமாருக்கு கட்டுங்க, இல்ல இன்னும் பரதனுக்கு கட்டுங்க, இல்ல எரதனுக்கு வேணாலும் கட்டுங்க.
ஓ.
ஆனால் பிஜேபிக்கு உரிய பதில் காங்கிரசின் மூலமாக தரப்பட்டு வருது.
ம்.
இன்றைக்கும் மோடி தன்னை கடவுளின் அவதாரம் என்று சொன்னதற்கு பிறகு பிஜேபியிலேயே கொஞ்சம் பேர் அதற்கான எதிர்ப்பு மனநிலையும் வச்சிருக்காங்கன்றதையும் நாம புரிஞ்சுக்கணும்.
ஓ. ம். இல்ல, இத அண்ணாமலை வரைக்கும் எதிர்ப்பு மனநிலையில இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல அதை பரப்புறாங்களே அண்ணாமலைலாம்.
அண்ணாமலை வந்து ஒரு 420 மலன்னு பேர். அண்ணாமலை 420. அண்ணாமலைக்கு எந்த வார்த்தையிலும் உண்மைகள் கிடையாது, எதையுமே உண்மையா பேச தெரியாது.
ம். ம்.
தனக்கு தோன்றியதை கற்பனையை எதையாவது கதை மாதிரி அடிக்கிற ஆளு. 1965-66 மராட்டிய மாவீரன் சத்ரபதி சிவாஜி சென்னைக்கு வந்து சாமி கும்பிட்டு போனாருன்னு மிஸ்டர் அண்ணாமலை. இத மாதிரி ஒரு அறிவாளியை நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. இது அறிவு கொழுந்து. இது ஒரு உதாரணத்துக்காக ஒண்ணு சொன்னேன். இந்த அண்ணாமலை தொடர்ந்து பேசி கொண்டு வருகின்ற ஒவ்வொரு செயலையும் பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு பேசுறத மறுநாளே வித்தியாசமாக எல்லாம் மாறிக்கிறி பேசக்கூடிய சூழ்நிலைகள் வரும்.
ம்.
ஒரு வாரம் ஆள் எங்கேயுமே காணோம், திடீர்னு ஓடியாராரு.
ஓ.
இப்ப கடவுள் அவதாரம் அதுன்னு சொன்ன உடனே அதுல பூந்துகிட்டு இந்த கேள்வி அந்த கேள்வின்னு கேட்டுக்கிட்டு தன்னை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறார். ஒண்ணு தெரியுங்களா, தமிழ்நாட்டுல காவல்துறையில காவல் நிலையத்தில் இருந்த ரவுடிகள் லிஸ்ட், கேடிகள் லிஸ்ட் எல்லாவற்றையும் எடுத்தாங்க.
ஓ. ம்.
பிஜேபி தான் தமிழ்நாடு முழுவதும் இந்த ரவுடிகள் கேடிகள் லிஸ்ட் எடுத்து, யாரு ஐபிஎஸ் ஆபீசர் அண்ணாமலை, ஐபிஎஸ் ஆபீசரா எதுக்கு படிக்கிற நீ? இந்த கிரிமினல்களை வந்து நடவடிக்கை எடுக்கணும், கிரிமினல் நடவடிக்கை காப்பாற்றணும், தடுத்து மக்களை காப்பாற்றணுன்றதுக்கு தான் நீ ஐபிஎஸ் படிச்ச. ஆனா கிரிமினலை வளர்க்கறதுக்கு இந்த ஐபிஎஸ் போனார்.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த பதவி அந்த இதெல்லாம் லிஸ்ட்டை பார்த்துட்டு மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு.
ஓ. ம்.
உதாரணத்துக்கு சொன்னோம்னா சென்னையில கஞ்சா விற்கிற லேடி தான் மகளிர் அணியினுடைய பொறுப்பு. அவங்களாம் கேஸ்லயே கன்விக்ஷன் ஆனவங்க. எதுக்கு சொல்றேன்னா பல இடங்களிலும் கொலை வழக்குகள், இந்த கேடி வழக்குல செஞ்சவங்க எல்லாம் இப்ப பிஜேபியில பதவியில இருக்காங்க. ஆக தமிழ்நாடு முழுவதுமே இப்படிப்பட்ட கூட்டத்தை வளர்த்து விட்ட அண்ணாமலைக்கு என்ன தகுதி இருக்கு?
ஓ. ம். ம்.
எதையும் எடுத்து சொல்றது?
ஓ.
இப்ப அண்ணாமலை என்ன ஆசைப்படுறாப்புல, அடுத்து முதலமைச்சரா ஏடிஎம்கே எல்லாம் நடுவுல வராதான் இனிமேல்.
ஓ. ஓ.
இனிமே திமுகவுக்கு மாற்று நாங்க தானா, யாரு பிஜேபி தானா?
ம்.
அது அவங்களுக்குள்ள இருக்க சண்டை, அதை பத்தி நமக்கு ஒண்ணும் இல்லை. அவன் சொல்லிட்டான் ஒரு ஆளு, மொத்தமே நீ 65 ஓட்டு 70 ஓட்டு தான் ஏன் வாங்கியிருக்கிற, நீ என்ன மூணாவது, சுயேட்சை ஒன்னோட அதிகம் வாங்கியிருக்காங்க, அதை ஞாபகம் வச்சுக்கன்னு ஒரு பதிலும் சொல்லிட்டாங்க.
ம்.
அது ஒரு பக்கம். அண்ணாமலையினுடைய செயல்பாடுகளால் மேலும் மேலும் பிஜேபி இன்னும் காமெடி பீஸாக போய்கிட்டே இருக்கும். மோடியினுடைய கற்பனை உலகமும் அண்ணாமலையினுடைய கற்பனை உலகமும் எல்லாம் ஒன்னாகி இன்னைக்கு வேடிக்கை ஆகி போச்சுங்க. காவி உலகம் வள்ளுவர் பெருமானை போய் அவமானப்படுத்தியிருக்கிறது, அசிங்கப்படுத்தியிருக்கிறதும் தமிழ் கூறும் நல்லுலகத்தின் மூலமாக உலகத்தில் இருக்கிற 8 கோடி தமிழர்கள், தமிழ்நாட்டுல 8 கோடி, உலக அளவுல 15 கோடிகளுக்கு மேல் இருக்கிற தமிழ் பெருங்குடி மக்களின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் மோடியினுடைய கூட்டத்திற்கு மிகப்பெரிய எதிர்ப்பு.
ம். ம். ஓ. ரொம்ப நேரம் எங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார். உங்களுடைய நேரத்துக்கும் உங்க கருத்துக்கும் மிக்க நன்றி.
வணக்கம், அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.